ஒருத்தர் ஒரு தொடர்பாளரோட கேள்வி, ஆசையை கட்டுப்படுத்துவது எப்படி? மனதை அலைபாய்வதை எப்படி கட்டுப்படுத்துவது? இந்த கேள்வி என்னன்னா ஐயா, ஆசையை கட்டுப்படுத்துவது எப்படி? மனது அலைப்பாய்வதை எப்படி கட்டுப்படுத்துவது? அருள்மணின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு ஐயா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி.
ஈடு இணையற்ற ஈரேழு 14 லோகங்களிலும் ஒட்டுமொத்த ஆற்றலையும் தன்னகம் கொண்டு சபை கண்டு அச்சபைக்குள் நூல் நிலை கண்டு நூலுக்குள் இருக்கும் சிவநிலை உணர்ந்து சித்தர்களாய் வலம் வருவதற்கு யாவரும் உள்வருகை என்று அரை கூவல் விட்டு ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து உரையாடி அற்புதமாக யுகமாற்ற நிகழ்விற்கு தன்பணி ஆற்றுகின்ற பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கும் சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு நற்தலமதிலிருந்து வந்து அத்தலத்தை நற்றவன் அமர்ந்த கொற்றலமாய் மாற்றி தான் அமரும் தலங்களையெல்லாம் சிவம் அமரும் தலங்களாக மாற்றியிருக்கும் சூட்சம நிலைகளுக்குள் அகத்தியன் அமர்ந்து உரையாடுகின்றோம் யாம். அவ்வாறு உரையாடுகையில் எழுகின்ற நல்வினாக்கள்: ஆசையை அடக்குவது எவ்வாறு? ஆசையை கட்டுப்படுத்துவது எவ்வாறு? தம்மை பக்குவ நிலைக்குள் கொண்டு செல்வது எவ்வாறு? அகத்தியன் உரைத்தோம் சூட்சமமாய் ஒரு பகுதி உரைத்தோம். எவ்வாறு கலியுகத்தில் நடமிட வேண்டும்? யாம் உரைத்தவாறு மனிதன் மனிதனாக நடமிட வேண்டும் என்னும் தத்துவத்திற்குள் ஒருவன் உள் செல்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எத்தகைய அவா உயர் அவாவும் ஆசையும் எழாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒருவன் கூறினான், ஒரு சித்தன் ஒரு புத்தன், அதுவே துன்பத்திற்கு காரணம், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றால் ஆசை கொள்ளக்கூடாதா என்று அர்த்தமல்ல. ஆசை வேண்டும், அளவுள்ள ஆசையாக வேண்டும், அளவு கடந்த ஆசையாக இருக்கக்கூடாது. ஒருவன் நடந்து செல்வதற்கு தகுதியானவனாக இருந்தால், நடந்து செல்வதற்கு தகுதியானவனாக இருந்தால் அவன் அமர்ந்து மெல்ல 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 நடந்து செல்ல வேண்டும். நடக்கின்றோம் என்று தாறுமாறாக ஓட்டம் பிடித்தால் நடக்க இயலாது, கீழ் விழுந்து தன்னுடைய நாசியில் அடிபட்டு அவன் வேற்று நிலைக்குள் செல்ல முடியும். ஒருவன் சிறு வாகனத்தை இரண்டு இரண்டு நிலை கொண்ட தான் தன்னுடைய காலால் மிதித்து செல்கின்ற வாகனத்தை வாங்குவதற்கு தகுதியிருந்தால் ஒருவன் நடந்து செல்லலாம்.
ஒருவன் 2 சக்கர வாகனம் உந்து சக்தியோடு செல்கின்ற அத்தகைய வாகனத்தை பெறுவதற்கு தகுதி இருந்தால், தகுதி என்றால் அவனுடைய பொருளீட்டல் தகுதி, அத்தகுதி இருந்தால் அவன் இருசக்கர வாகனமாக மிதிவண்டியை வாங்குவது சாலச் சிறந்தது. ஒருவன் 4 சக்கரங்களை வைத்து உந்து சக்தி கொண்ட அத்தகைய வாகனத்தில் செல்வதற்கு தகுதி இருந்தால் அவன் 2 சக்கர உந்து சக்தி கொண்ட வாகனத்தை வாங்குவது சாலச் சிறந்தது அல்லவா? யாம் உரைப்பது தமிழுக்குள் இருந்து வருகின்ற அகத்தியன் தமிழுக்குள் இருந்து வருகின்ற வார்த்தை. இதனை கலியுகத்திற்கு ஏற்றாற்போல் தாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். சித்தன் உரைப்பான். புரியாத அத்தகைய தமிழ் நிலை கொண்ட வார்த்தைகளை சித்தன் உரைப்பான். அவ்வாறு தன் ஆசை என்பதை அளவோடு கட்டுப்படுத்தி கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருப்பவனுக்கு எழுவது ஆசையே அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன் மனதை எவ்வாறு பக்குவப்படுத்துவது? தான் தன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையால் ஒரு மானிடனாக பிறந்து பிறந்த பிறப்பை இம்மானிட பிறப்பை எவனொருவன் நல்நிலையில் பயன்படுத்துகின்றானோ, பயன்படுத்துவது என்பது அப்பிறப்பின் மூலமாக அவன் நற்செயல்கள் ஆற்றி தர்ம கைங்கரியங்கள் தான கைங்கரியங்களை எவனொருவன் ஆற்றி வலம் வருகின்றானோ அவனுடைய அவா என்பது அவனுக்குள் அமிழ்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆசை என்பது அவனுக்குள் அமிழ்ந்திருக்கும். அவனை மீறிய ஆசைகளுக்கு செல்கின்ற காரணத்தினாலேயே அவன் இகலோகத்தில் கலியுகத்தில் அத்துணை துன்பங்களையும் அனுபவிக்கின்றான். துன்பம் எது எதுவெல்லாம் துன்பம் என்று தாங்கள் ஆராய்ந்து கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். முதலில் அளவு கடந்த ஆசையால் எழுவது எது? மாற்றானிடத்தில் கையேந்தி நிற்கும் நிலை. அவன் ஈர்ந்தால் ஒரு நிலை, ஈயாவிட்டால் மற்றொரு மாநிலத்தில் சென்று ஈர்ந்து நிற்க வேண்டிய, கையேந்தி நிற்க வேண்டிய நிலை. அதனால் என்ன ஏற்படுகின்றது? வசைமொழியும் வசைபாடும், அதனால் ஏற்படுகின்ற துன்பமும் உமை வந்து அடைகின்றது. அவ்வாறு இயல்புக்குள் இயல்பு நிலை கொண்ட மானிடனாக பிறந்த இயல்பு நிலைக்குள் இருந்து தான் தன்னுடைய பொருளீட்டல் நிலைக்குள் எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்வுதனை ஏற்படுத்தி கொள்கின்றானோ அவ்வாழ்வு சிறந்த நல்வாழ்வாக அமையும். அதைத்தான் அகத்தியன் உரைத்தோம். தான் ஈட்டுகின்ற பொருளீட்டலுக்குள்ளிருந்து ஒருவன் ஆற்றுகின்ற தானம் என்பது தர்மமாகும் என்று அகத்தியன் உரைத்தோம். அவ்வாறு அவனுக்குள் இருந்து எழுகின்ற நியாயமான ஆசைகள் என்பது துன்பங்கள் அல்ல. நியாயமற்ற ஆசைகள், தன் அளவு கடந்த ஆசைகளே துன்பத்திற்கு காரணம். இதை அடக்குவது எவ்வாறு? பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஆற்றலாக ஒவ்வொருவனும் தன்னுடைய இல்லமதில் பூஜை அறைகள் வைத்திருந்தாலும் சரி, பூஜை அறைகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, எத்தகைய தலத்திலும் தனது இல்லத்திலோ அல்லது வெளியிலோ ஆலயத்திலோ தன்னுடைய அத்தகைய தவ தியான நிலைக்கு இடையூறு இல்லாத நிலையில் அமர்ந்து ஒருவன் பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர்ந்து தியானம் செய்கின்ற பொழுது, நல்நிலையாய் ஒரு நாளிகை இரு நாளிகை அரை நாளிகை தியானம் செய்கின்ற பொழுது அத்தியானத்தின் மூலமாக அவன் அவனுக்குள் இருக்கும் உண்மை இறைநிலையை உணர்வதற்கு முயற்சிக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு அவன் முயற்சிக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கின்ற என்ன ஓட்டங்கள், என்ன அலைகள், சிந்தனைகள் எல்லாம் அவனை இகலோக நிலைகளுக்குள் இழுத்துச் செல்லும். அவ்வாறு இழுத்துச் செல்வது ஓரிரு நாட்கள் அல்லது 10-15 நாட்கள், ஒரு மண்டல நாட்கள் இழுத்துச் செல்லும். தொடர்ச்சியாக ஒருவன் தியான நிலையில் அமர்கின்ற பொழுது அவன் குலதெய்வத்தை வேண்டி அவன் வாழும் குருவாக எவனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றானோ அவனுக்குள் அத்துணை இறையும் அமர்ந்திருக்கின்றான் என்று ஒருவன் நினைந்து அமர்கின்ற பொழுது அவனுடைய தியான நிலை அவனுக்குள் இருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தி அவனை இகலோகத்தில் நல் மானிடனாக முதலில் வலம் வரச் செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய இறை வழிபாடு, தான தர்ம கைங்கரியங்கள், அவனுடைய தியானம், தவம் இவற்றையெல்லாம் அவன் ஒன்றாக கடைப்பிடிக்கின்ற பொழுது மானிட நிலையிலிருந்து அவன் மாறுகின்றான், நல் மானிடனாக மாறுகின்றான். நல் மானிடனாக மாறி ஒரு அறிவு நிலை உணர்ந்தவனாக, அறிவு என்பது கற்றது, கேட்டது, படித்தது, தான் பெற்றதெல்லாம் அறிவு நிலை அல்ல. உள்ளுக்குள் இருக்கும் உறை விடம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற இறையை எவனொருவன் உணர்கின்றானோ அதுவே உண்மையான அறிவு நிலை என்று அகத்தியன் உணர்த்தி அறிவு நிலை கொண்டவனாக, அடுத்து நல் சிவநிலை அறிய முற்படுகின்றவனாக, அடுத்தாற்போல் அவன் ஓர் சித்தனாக வாழ்வதற்குரிய அற்புதமான பக்குவத்தை பெறுகின்றான். இத்தகைய பக்குவம் எங்கிருந்து வரும்? தியானத்தில் அமர வேண்டும். எவ்வாறு அமர்வது? எவன் உபதேசத்தில் அமர்வது? அதற்காகவே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை போன்ற அற்புதமான ஆன்மீக தலங்கள் ஆங்காங்கு அமையப்பெற்றிருக்கின்றன. அங்கு அமர்ந்திருக்கும் உண்மை நிலை கொண்ட குருவினை நற்குருவாக ஏற்று ஒருவன் தியானத்தில் அவன் காட்டும் உபதேச நிலைகளை கேட்டு அமர்கின்ற பொழுது அவனுக்குள்ளிருந்து எழுகின்ற சிவ அருள் வளையம் அவனுக்கு அருள் வளையமிட்டு அவனுடைய தியானத்தை காவல் புரிந்து அவனை இகலோகத்தில் நல் மானிடனாக சித்தனாக வலம் வரச் செய்யும். இதுவே அவன் அடைகின்ற பக்குவ நிலையாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு ஒவ்வொரு நாளும் அவன் தன்னை உணர்ந்து, தனக்குள் இருக்கும் ஆற்றல் எதுவென்று உணர்ந்து, தன் எதிரில் அமர்ந்திருக்கும் அத்துணை உயிர்களும் சிவமே, நடமிடுகின்ற அத்துணை உயிர்களும் நடமிடா அத்துணை உயிர்களும் அசையும் அசையா அனைத்தும் சிவமே என்று ஒருவன் வலம் வருகின்ற பொழுது இகலோகத்திலே அவனுக்குள் எத்தகைய துன்ப நிலைகளும் எழாது. அவ்வாறு எழுகின்ற துன்ப நிலைகள் போன்று ஒரு காட்சிகள் தென்பட்டாலும் அவனுக்குள் சிவம் உள்ளுக்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார் என்று பொருளாகும். அவன் தன்னை உணர்கின்ற பொழுது ஏற்படுகின்ற இடர் இன்னல்கள் யாவையும் சிவபெருமான் அவனுக்கு இடும் சோதனைகள் அல்ல, அவனுக்கு அவனே இடும் சோதனைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உள்ளுக்குள் இருந்து அவனுக்குள் அவன் சோதனை நிலைகளுக்குள் இருந்து அவன் கடந்து நிற்கின்ற பொழுது உயர் ஞானியாக அமர்கின்றான். அவ்வாறு ஞானியாக அமர்கின்ற ஒருவனால் மட்டுமே ஞானத்தை கற்றுக் கொடுக்க முடியும், உண்மையான ஞானத்தை கற்றுக் கொடுக்க முடியும். ஞானம் என்ற ஒற்றை வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. அஞ்ஞானம் என்னும் நிலைக்குள் பிரபஞ்ச ஆற்றலை விட பெரும் ஆற்றல் அமிழ்ந்திருக்கின்றது.
சிவத்தை உணர்ந்து ஒருவன் சிவமாக மாறுகின்றான் என்றால் அவன் சிவத்தை காட்டிலும் ஆற்றல் கொண்டவன் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். சிவம் ஒரு சிவமே, அத்துணை புண்ணியங்களும் சேர்ந்த சிவம் ஒரு சிவமே. ஆனால் சிவத்தின் ஆற்றலை உணர்ந்து ஒருவன் தன்னை சிவமாக மாற்றுகின்ற பொழுது சிவமே அவன் காலடியில் சரணடைந்து நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒருவன் பக்குவப்படுகின்ற நிலைதனை ஒரு குருவிடம் உபதேசமாக பெற்று தியான தவ நிலைகள் ஆற்றுவது எவ்வாறு என்று ஒருவன் அமர்கின்ற பொழுது அவன் பக்குவ நிலை அடைகின்றான் என்றும், அவ்வாறு பக்குவ நிலை அடைகின்றவனுக்கு ஆசை என்ற வார்த்தை அவன் அகராதியிலிருந்து அகற்றப்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
அகத்தீசாய நமக.